கிடைச்சது. அப்ப பாஜக விமான போக்குவரத்து துறையோட ஆசி இல்லாம, பாஜக ஆசி இல்லாம, அந்த துறை அமைச்சருடைய ஆசி இல்லாம, அமித்ஷா ஆசி இல்லாம, மோடி ஆசி இல்லாம, BJP பின்னணியில இல்லாம உனக்கு எப்படி அந்த கிளியரன்ஸ் கிடைக்கும்? என்னதான் நீ நடிகனா இருந்தாலும் நீ முதலமைச்சர் கிடையாது, நீ ஒன்றிய அமைச்சர் கிடையாது. ஒன்றிய அமைச்சர் கூட அந்த வாய்ப்பெல்லாம் தரமாட்டாங்க. பிரதமர், ஜனாதிபதி, முதல்வர் கூட டக்குன்னு கிளம்ப முடியுமான்னு எனக்கு தெரியல. ஜனாதிபதி பிரதமருக்கு ஒன்னா அந்த விஷயங்கள் இருக்கு, பாதுகாப்புத்துறை அமைச்சர், அந்த மாதிரி சில பேருக்கு மட்டும்தான் அந்த நாம்ஸ வந்து திடீர்னு அவங்க ஏர்போர்ட்டுக்குள்ள போய் டக்குன்னு உடனே ஒரு பிளைட்டை அவங்க வந்து டேக் ஆஃப் பண்ணி போக முடியும். இந்திய நாடு சட்டம் அதுதான் சொல்லுது. ஆனா எல்லா சட்டங்களையும் உடைத்து வளைத்து கிடைத்த நேரத்துல ஏர்போர்ட்ல போய் ஓடின நேரத்துல ஒளிஞ்சிக்கிறதுக்கு வசதியா எங்க புடிச்சிட்டு போறாங்க, வழியில எங்க போலீஸ் வந்து வண்டியை மடக்கி அரெஸ்ட் பண்ணிரும், 41 பேர் செத்ததுக்கு நீதாண்டா காரணம்னு புடிச்சிட்டா என்ன பண்றது? ஏன்னா 2 பேர் செத்ததுக்கு தெலுங்கானாவில வந்து நம்ம அல்லு அர்ஜுனை தூக்கிட்டு போயிடுச்சு போலீஸ். 41 பேர்னா நம்மளாம் ஒரு நிமிஷம் கூட போலீஸ் ஸ்டேஷன்ல உட்கார முடியாது, நம்ம ஏசிலே இருந்து பழகிட்டோம், சொகுசு வாழ்க்கையில இருந்து பழகிட்டோம்னு தலை தெறிக்க ஓடி வந்து ஏர்போர்ட்டுக்குள்ள பத்திரிகையாளர் கேக்குறாங்க, ஐயா 30 பேர் செத்து போயிட்டாங்க, ஏதாவது பதில் சொல்லிட்டு போங்கன்னா அதை வந்து காதிலே விடாத, காது கேட்காதவர் போல ஓடி போய் வந்து ஏறி போனார்ல. இதைத்தான் சொல்றேன், BJP பின்னணியில சப்போர்ட் பண்ணுதுன்னு. அதனாலதான் சொல்றேன், BJP ஆசி இருக்கிறதுனால வெளிநாட்டு நிகழ்ச்சியில எந்த ஊர்ல வேணா போய் நிதி திரட்டலாம், அந்த நிதியை கட்சி நிதியாக திரட்டி எடுத்துன்னு வரலாம். ஏன் கட்சி நிதி யாரு எல்லாரும் திரட்டுறாங்களே அப்படின்னா இப்பெல்லாம் திரட்டுறது கிடையாது.